நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். முழுமையாக பார்த்தீங்கன்னா இந்த காணொளி உங்களுக்கு புரியும் என்று கூறி நேராக இன்னைக்கு சாப்டருக்கு வந்துடுவோம். இப்போ போர்டுக்கு வந்துடுவோம். இன்றைக்கு புதன் மேடு, புதன் மேட்டில் காணக்கூடிய குறிகள், அதாவது புதன் ரேகை, இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ கைரேகையில் பலன் காணும் பகுதியில் 10ஆம் பகுதிக்கு வந்திருக்கிறோம். அதில் புத்திசாலி, புதன்னாவே புத்திசாலி. இப்போ ஒவ்வொரு கிரகத்தை பற்றியும் ஒவ்வொரு வரியில ஒரு ஒரு வார்த்தையில நான் சொல்லிடுறேன். குரு பகவான் அப்படின்னாவே ஒரு அதிகாரம், அறிவுரை சொல்லக்கூடியவர் குரு பகவான். அதிகாரமாக அறிவுரை சொல்லக்கூடியவர் குரு பகவான். சனி பகவான் ஒரு சன்னியாசித்தனம், நீதி, நேர்மை, சோம்பேறித்தனம். இப்ப சூரியன் எடுத்துக்கிட்டா புகழை விரும்பக்கூடிய, வெற்றியை விரும்பக்கூடிய, வெற்றிக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர் சூரிய மேடு. புதன் மேடுன்னு எடுத்துக்கிட்டோம்னாவே புத்திசாலித்தனம், அறிவாற்றல், திறமை, சுறுசுறுப்பு, இதை எடுத்துக்கலாம். செவ்வாய் மேடுனாவே வீரம், விவேகம், சேவை சார்ந்த துறை, இதை எடுத்துக்கலாம். சந்திரன்னாவே ஒரு மனம், ஒருவருடைய மனம் எப்படி இருக்குதுன்னு சந்திரமேட்டை பற்றி தான் நம்ம பார்க்கணும். அதே மாதிரி சுக்கிரன்னாவே ஆசை, காதல், காமம், இந்த எண்ணங்கள் இருக்கும். அதாவது ஒருவருக்கு குரு மேடு உயர்வாக இருந்தால் அவருடைய எங்க போய் எந்த பதவியில் இருந்தாலும் எந்த தொழில் இருந்தாலும் அதிகாரம் கொடிகட்டி பறக்கும், அறிவுரை சொல்வார்கள். இதை முதல்ல குறிப்பாக எடுத்துக்கணும். இதில் அப்படியே நிறைய விரிவாக போயிட்டே இருக்கும். அதே மாதிரி சனி மேடு நல்லா உயர்வாக இருந்ததுன்னா சன்னியாசித்தனம் இருக்கும், சோம்பேறித்தனம் இருக்கும். அதாவது நல்லா சம்பாதிப்பாங்க, வாழ்க்கையில பணம் சம்பாதிக்கிறவங்க பணம், அதாவது சனி ரேகை இருக்கு பார்த்தீங்களா, விதி ரேகை, அதான் பணம். அது உற்பத்தி ஆகும்போது தான் பணம் வருமானம் வர ஆரம்பிக்கும். அதனால அந்த தன்மை இருக்கும், அவங்க வாழ்க்கையில பணம் சம்பாதிக்கணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி சூரிய மேடு புகழை விரும்பக்கூடியவர்கள், வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு, இதெல்லாம் வந்து சூரிய ரேகை சூரிய மேடு இருந்தால் அந்த, அதாவது ஒரு புகழை, நம்மளை புகழணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி புதன் மேடை எடுத்துக்கிட்டோம்னா சுறுசுறுப்பு, அதாவது புத்திசாலித்தனம். ஒரு புதன் ஒரு வியாபாரி, எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் வியாபார நோக்கத்தோடையே செய்வார். இப்ப நம்ம சாப்டருக்கு வந்துருவோம். புத பகவான் ஒருவருடைய கையிலே இந்த சுண்டு விரலுக்கு கீழே இருக்கிறது புதன் மேடு. இந்த புதன் மேடு உப்பலா இருந்ததுன்னா என்ன பலன்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்குவோம். ஒரு புதன் மேடு உப்பலா இருந்ததுன்னா சுறுசுறுப்பா இருப்பார்கள். அதாவது ரொம்ப ஸ்மார்ட்டு, அதாவது விளையாட்டு துறையிலே ரொம்ப முன்னணியில இருக்காங்க பாருங்க. நீச்சல் அடிக்கிறது, சாதனை செய்யறது, இதெல்லாம் செவ்வாயும் புதனும் சேர்ந்தால் வீரதீர செயல்களில் ஈடுபடுவதற்கு வாய்ப்பு உண்டு. புதன் வந்து இளமையில சாதிக்கக்கூடிய நபர்கள் புத ஆதித்யம், புதன் அதிகமா இருந்தா புத ஆதித்யம் சொல்லுவோம். அந்த புத ஆதித்யம் அதிகமாக இருக்கும் பொழுது அவர்கள் சுறுசுறுப்பா இருப்பாங்க, ஸ்மார்ட், நல்ல மின்னல் வேகத்துல வேலை செய்வாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி விளையாட்டு துறையில் சாதிக்கக்கூடியவர்கள் சுறுசுறுப்பு, ஸ்மார்ட்னஸ், வியாபாரி, எந்த ஒரு துறையில் எடுத்து எந்த ஒரு வேலையில் இருந்தால், இப்ப பிளஸ் மைனஸ் எல்லா மேடுகளுக்கும் உண்டு. நன்மை தீமை எல்லா மேடுகளும் செய்யும். எல்லா ரேகைகளும் நல்லது கெட்டது எல்லாமே கலந்ததான் வாழ்க்கைங்கும் போது அதை நம்ம கையை பார்த்து முடிவு பண்ணணும். புத ஆதிக்கம் நிறைந்தவர்கள்ங்கிறத கையை ரொம்ப கேர்ஃபுல்லா பார்க்கணும். ஏன்னா புதன் ஆதிக்கத்துல சனி ஆதிக்கம், புதன் ஆதிக்கம் நிறைந்தவர்கள் தான் குற்றச் செயல்களில் ஈடுபடுவார்கள். குற்றவாளியாக இருப்பவர்கள் நிறைய பேர் இந்த புதன் ஆதிக்கமும் சனி ஆதிக்கத்திலும் குற்றவாளிகள் நிறைய இருப்பாங்க. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லாக ஆரம்பிக்கணும், வாட்ச் பண்ணணும். இந்த பாடத்தை நல்லா கரெக்டாக பார்த்துக்குங்க. பார்த்துட்டு ரொம்ப சஜஷன் பண்ணுறது ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணாதான் அதை வந்து கண்டுபிடிக்க முடியும். இப்போ சுறுசுறுப்பு, வியாபாரத்தனம், மருத்துவம் இதெல்லாம் வந்து புதனுடைய ஆதிக்கத்தில் நிறைந்தது. அதாவது ஸ்மார்ட்னஸாக இருக்கிறது, வேலை நல்லா ஃபாஸ்ட்டாக செய்வாங்க, சுறுசுறுப்பாக வேலை செய்யறதுக்கு. அதே மாதிரி மருத்துவம், இந்த புதன் மேட்டில் ஒரு 2 3 நல்லா புதன் மேடு உயர்ந்து இங்கே ஒரு 2க்கு மேலே ஒரு 3 4 ரேகை நல்லா உயர்வா இருந்ததுன்னா, ஒரு ரேகை உயர்வா இருந்தா வாழ்க்கையில் உயர்வார்கள், வியாபாரத்துல நல்ல வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு எல்லாமே வரும். இது மாதிரி 2 கோட்டுக்கு மேல இங்க இருந்துச்சுன்னா அவர்கள் மருத்துவத்துறையில் சாதனையாளராக இருப்பார்கள். நல்லா புரிஞ்சுங்க. 2 கோடு, நல்லா 2 கோடு இல்லைன்னா 2 இல்லைன்னா 3 அதுக்கு மேல அந்த கோடுகள் இருக்கும் பொழுது மருத்துவத்துறையில் அவர்கள் சாதனை புரிவார்கள், கைராசி மருத்துவராக இருப்பார்கள் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சுக்குவோம். அதுக்கு அடுத்தது இந்த புதன் ஆதிக்கம் உள்ளவர்கள் ஆசிரியராகவும் இருப்பார்கள், கணக்கராகவும் இருப்பார்கள், சட்டம் படித்தவர்கள் இவர்களே. அதாவது பேச்சு திறமை நல்லா இருக்கும், பேசியே கவர் பண்ணி மடக்கிடுவாங்க பாத்தீங்களா. ஒரு லாயர் வந்து எப்படி பேசுவார், என்ன பண்ணுவார்ங்கிறது உங்களுக்கு தெரியும். அதாவது குற்றவாளியையும் காப்பாற்ற முடியும், குற்றவாளிக்கும் தண்டனை வாங்கி கொடுக்க அப்படி கிடையாது.
அவருடைய வாத திறமை, பேச்சு திறமையால், அதாவது ஒரு நல்ல நபர் இருக்காரு, குற்றவாளின்னு வந்து கூண்டுல நிற்கிறார், அவர் ஆனா நல்லவர், தீமை செய்யல. அவரை விடுவிப்பதற்காண்டி அவருடைய வாத திறமையை பயன்படுத்தி, அவருடைய பேச்சு திறமையை பயன்படுத்தி அவங்கள வெளியில கொண்டு வந்துருவாரு. அந்த பேச்சு திறமை புதன் ஆதிக்கம் நிறைந்தவர்களுக்கு உண்டு. அதே மாதிரி சட்ட வல்லுநர்கள், சட்டம் படித்தவர்கள், நீதிபதிகள், அதாவது மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். இதுல தீயவர்களும் உண்டு. அது அடுத்த சாப்டர் பார்ப்போம். இப்ப நல்லவர்களை முதல்ல பார்த்துருவோம். இந்த புதன் ஆதிக்கத்தில் நல்லவர்கள் வந்து மருத்துவராக இருப்பார்கள், ஆசிரியராக இருப்பார்கள், கணக்கராக இருப்பார்கள், வக்கீல் தொழில் செய்வதற்கு வாய்ப்புண்டு, வக்கீல் தொழிலில் சிறந்து விளங்குவதற்கு வாய்ப்புண்டு, சட்டத்துறையில் நீதிபதி, இந்த மாதிரி சட்டத்துறையில் சட்டம் படித்தவர்களாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. பேச்சு திறமை அதிகமாக இருக்கும். இன்னும் சொல்ல போனா பணம் செய்யக்கூடிய யுத்தி, புத்தி, அறிவு இதெல்லாம் பயன்படுத்தி வாழ்வில் வெற்றி பெறுபவர்கள் 100ல 90% புத ஆதிக்கம் தான். புதன் ஆதிக்கம் அறிவு, திறமை, அறிவு எல்லாமே புத்திசாலித்தனமா இருக்கும். வாழ்க்கையில பணம் சம்பாதிக்கிறது எப்படிங்கிறது இவங்களுக்கு கை வந்த கலையா இருக்கும். எந்த துறையில் இருந்தாலும், எந்த துறையில் A to Z எந்த துறையில் வேணாலும் இருக்கட்டும், புதன் உயர்வாக இருந்து புதன் ஆதிக்கம் பெற்றவர்கள் பணம் சம்பாதிக்கிறதுல குறியா இருப்பாங்க. எப்படியாவது பணம் சம்பாதிச்சு வாழ்க்கையில மேல்நிலைக்கு வரணும் அப்படின்னு இருப்பாங்க. புதன் ஆதிக்கம் நல்லவர்கள்னா இந்த புதன் விரல் வந்து நல்லா நேரா நீண்டு, நல்லா நீண்டு புதன் மேடு ஒப்பி இந்த இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயுள் ரேகை, விதி ரேகை, சூரிய ரேகை. இப்ப இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயுள் ரேகை, விதி ரேகை, சூரிய ரேகை, இந்த ரேகை முக்கியமான ரேகைகள் நல்லா இருந்து இந்த மேடு சிறப்பா இருந்ததுன்னா, இந்த விரலும் நீளமா இருந்ததுன்னா மிகவும் நல்லவர்கள். நீதி, நேர்மை, சத்தியம் தவறாமல் வேலை செய்யக்கூடிய உண்மையான ஒரு நல்லவர்கள். சுறுசுறுப்பு, நல்ல மின்னல் வேகத்துல வேலை செஞ்சு வாழ்க்கையில் சிறந்து விளங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதுலேயே ஆப்போசிட் பார்ட்டி எப்படி இருப்பாங்க அப்படின்னா, இந்த விரல்கள் கோணலா இருக்கும். இதில் கண்டுபிடிக்கிறதா மிக மிக முக்கியமா இருக்கும். விரல்கள் கோணலா இருக்கும். இந்த இருதய ரேகை இருக்கு இல்லையா, மேல இருக்க ரேகை, இந்த ரேகை இருக்காது, ரெண்டும் சேர்ந்து ஒரே ரேகையா இருக்கும். இந்த விரலை பார்க்கணும், இந்த கட்டை விரல் எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும். கட்டை விரலை வச்சு கையை ஃபுல்லா முடிவு பண்ணி அவர்கள் நன்மை செய்வார்களா தீமை செய்வார்களா, இதில் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா பண்ணணும். இந்த புதன் ஆதிக்கம் நிறைந்தவர்கள் மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். அதாவது சட்டத்திற்கு புறம்பான வேலைகள் செய்வதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அதாவது நல்ல பேச்சு திறமையால பேசியே மடக்கி காரியம் சாதிக்கக்கூடியவர்கள், அதாவது பண மோசடி செய்யக்கூடியவர்கள், பேங்கு இந்த மாதிரி கஜானாவில் கொள்ளையடிக்கிறவங்க அந்த மாதிரி துறையில இருந்தாங்கன்னா இவங்க அதை அப்படியே லவட்டிட்டு வந்துருவாங்க, யாருக்குமே தெரியாது. அந்த மாதிரி மோசடி குணமும் உண்டு. அதாவது பெருவிரல் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். பெருவிரலை வச்சு இருதய ரேகை இல்லாமல் இருந்து இந்த சுண்டு விரல் கோணலா இருக்கும். இந்த மாதிரி கையை பார்த்த உடனே கண்டுபிடிக்கலாம், தவறு செய்வார்களா இவர், இல்லை கரெக்டா இருப்பாங்களா. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த கை வந்து சாஃப்டா இருந்ததுன்னா ஓரளவு நன்மை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. கரடு முரடா ரொம்ப ரொம்ப ஹார்டா இருந்ததுன்னு வச்சுங்க, அவர்கள் தீமை செய்ய வாய்ப்பு உண்டு. தீமை செய்வார்கள் நான் சொல்லலை, நான் சொல்ற பேச்சிலேயே நிறைய விஷயம் இருக்கு, வாய்ப்பு உண்டு. இப்ப இந்த கை வந்து ரப்பர் பந்து மாதிரி இருக்கும், நடுத்தரமா இருக்கும், ரப்பர் பந்து மாதிரி இருக்கும். அவர்கள் ஒரு நல்ல பேச்சு திறமை உள்ள ஒரு லாயரா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மருத்துவத்துறையில் சாதனை செய்யக்கூடிய மருத்துவர்களாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. சாதாரண மருத்துவர்கள் சாதனை ரொம்ப தரம் அதிகமா இருக்கும், அறிவு அதிகமா இருக்கும், புத்திசாலித்தனம் அதிகமா இருக்கும். வாழ்க்கையில் வெற்றி பெறுபவர்கள் புத ஆதிக்கம் நிறைந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இதில் பணம் சம்பாதிக்கக்கூடியதான் மெயின் சொல்லிட்டேன். பணம் சம்பாதிக்கிறதுக்காண்டி புதன் என்ன வேணாலும் செய்வார். அதாவது சரியில்லாத புதன், புதன் சரியில்லைன்னா மேடு ஒரு சில நேரம் சரியில்லாம இருக்கும், இல்லைன்னா மேடு அளவுக்கு அதிகமா இருக்கும், இந்த சுண்டு விரல் கோணலா இருக்கும், கட்டை விரல் மொழு மொழுன்னு இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது இருதய ரேகை இருக்காது, புத்தி ரேகை ஒரு சில நேரம் ரெண்டு சேர்ந்து ஒரே ரேகையா இருக்கும், ஆயில் ரேகையில ஒரு சில பாதி தான் இருக்கும். இந்த மாதிரி இருக்கும் பொழுது கையை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம். அவங்க தவறு செய்து, அதாவது ஊரை ஏமாற்றி கொலை கொள்ளை இதில் ஈடுபடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நான் என்ன சொல்றேன், ஈடுபடுவார்கள் நான் சொல்ல, வாய்ப்புகள் உண்டு. எச்சரிக்கையாக நம்ம வந்து பலன் பார்க்கும்போது பார்க்கணும். இதுல புதன் ரேகைன்னு வரும். இந்த புதன் மேட்டுக்கு வரக்கூடிய ரேகை புதன் ரேகை, ஆரோக்கிய ரேகைன்னு சொல்லுவோம். இந்த ஆரோக்கிய ரேகை இந்த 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 ஆயில் ரேகையும் இருந்து ஆரோக்கிய ரேகை இருந்துச்சுன்னா இதுல வெட்டு துண்டு இந்த மாதிரி விட்டு விட்டு வர்றது இருந்ததுன்னா வியாதி வருதுன்னு அர்த்தம். புதன் ரேகையை பார்த்துட்டோம்னா வியாதி இருக்கு, உள்ளுக்குள்ள இருக்கு. புதன் ஆரோக்கியம் என்ன போல வரும், நல்லா பணம் நிறைய சம்பாரிச்சு நல்லா சாப்பிட்டு நல்லா சந்தோஷம், செரிமான கோளாறு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த புதன் ரேகை இருந்ததுன்னா ஆரோக்கியம் இருந்தால் நிறைய சாப்பிடுவாங்க, ஆரோக்கியம்னா என்னன்னா நிறைய சாப்பிடுவாங்க. அப்போ செரிமான கோளாறு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதாவது புதன் ரேகை கிட்டோம்னா ஏதோ ஒரு வியாதி இருக்கு, நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதி, பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் ஏதாவது ஒரு வியாதி உள்ளுக்குள்ள இருக்குது அப்படின்னு அர்த்தம். அது வந்து ஒரு 6 மாசத்துல தெரிய போகுதுன்னு அர்த்தம். ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், உங்க கையை பாருங்க, இது மாதிரி விட்டு விட்டு இருந்தாலோ இதுல வந்து நல்லா இருந்தாலோ இந்த ஆயில் ரேகையில ஏதாவது குறை இருக்கு சார். ஆயில் ரேகை இப்படி லைட்டா அப்படி இருக்கு, இப்படி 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 இருக்கு, ஆயில் ரேகை லைட்டா மெலிசா இருக்கு அப்படிங்கும்போது இந்த ஆரோக்கிய ரேகை இருந்ததுன்னா அதை சரி பண்ணும். சரி பண்றதுதான் ஆரோக்கிய ரேகையோட வேலை. ஆனா அது ஆரோக்கிய ஆயில் ரேகை நல்ல திறமையா இருந்து ஆரோக்கிய ரேகை தான் வியாதி வரப்போகுதுன்னு அர்த்தம். அப்போ ஆரோக்கியமும் நல்லா இருக்கு, இந்த புதன் ரேகையும் நல்லா இருக்குன்னா வியாதி வரப்போகுதுன்னு அர்த்தம். அது எச்சரிக்கையா கண்டுபிடிக்கணும். இதுல இந்த புதன் மேட்ல ஒரு கருப்பு புள்ளி இருக்கு சார்.
கருப்பு புள்ளி சின்னதா இருந்ததுன்னா உங்களுக்கு பிசினஸ்ல நஷ்டம். நல்லா பார்த்துங்க. கொஞ்சம் கருப்பு புள்ளி கொஞ்சம் பெரிய புள்ளியா இருக்குன்னு வச்சுங்க, போற இடம்லாம் ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, எச்சரிக்கையா இருந்துக்கணும். அதே மாதிரி ஒரு இன்டு மார்க் இந்த மாதிரி இருக்கு சார், ஒரே ஒரு பெருக்கல் குறி இருக்கு. இந்த ரேகைகள்லாம் நல்லா இருந்ததுன்னா இது வந்து இடம் பொருள் ஏவல் தெரிஞ்சு நல்லா சிறப்பா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இல்லைன்னா இந்த பெருக்கல் குறி இருந்து இந்த ரேகைகள் சரியில்லைன்னா ஏமாற்று பேர் வழியாக இருப்பார்கள். இந்த ஸ்டார் குறி நம்ம கையில இந்த புதன் மேட்டில் கண்டாக, அதாவது ஏமாற்றுவது, ஏமாற்றி, அதாவது பண மோசடி, மோசடியில் ஈடுபடுவார்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப இந்த கையில வந்து ஒரு சதுர குறி இருக்கு, அதாவது இந்த புதன் மேட்டில் ஒரு சதுர குறி இருக்குன்னு வச்சுங்க, காப்பாற்றப்படுதலை குறிக்கும். ஒரு முக்கோண குறி இருக்கு சார். இந்த முக்கோண குறி இருந்ததுன்னா அவர்கள் பணம் செய்யக்கூடிய ஒரு திறமையான அரசியல்வாதியாக இருப்பார்கள். நல்ல ராஜதந்திரியாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. பேச்சு திறமை, நல்ல பேசி நல்ல வாழ்க்கையில மக்களை கவரக்கூடிய, ஓட்டு வாங்கக்கூடிய நல்ல திறமையான அரசியல்வாதியாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. இதுல ஒரு வளைகுறி இருக்கு சார். வளைகுறினா இப்படி தெரியும், இப்படி இப்படி இருக்கும், இது மாதிரி வளைகுறி. இந்த வளைகுறி இருந்ததுன்னா ஏமாற்று பேர் வழி, மோசடி, ஜெயில் தண்டனை அனுபவிப்பது, விஷத்தால் மரணம், தற்கொலை பண்றது, இந்த மாதிரி இருக்கிறதுக்கு. அதாவது கருப்பு புள்ளி இருக்கக்கூடாது, வெட்டு இருக்கக்கூடாது, ஸ்டார் இருக்கக்கூடாது, இதே மாதிரி இந்த இது இருக்கக்கூடாது. இதெல்லாம் இருந்ததுன்னா உண்மைக்கு மாறாக, அதாவது வெடி விபத்து, தற்கொலை பண்றது, ஜெயிலில் போய் மரணம் அடைகிறது, தீய செயல்களை ஈடுபடுறது, இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்ப நம்ம வளைகுறி கண்டோம்னா உங்களுக்கு ஜெயிலில் மரணம், மரண தண்டனை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கையா இருந்துக்கணும். இது எதுக்கு நான் சொல்றேன்னா, இந்த போடுற பதிவு எல்லாமே மக்களுக்கு தெரியணும். எச்சரிக்கையா இருந்து காப்பாத்திக்கிறது, நம்மளை காப்பாத்திக்கிறது தான். நம்ம கையை பார்த்தோம்னா இந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம எச்சரிக்கையா இருந்தோம்னா அதுல இருந்து வெளியே வந்துடலாம். நல்லா புரிஞ்சுங்க. திரும்பவும் சொல்றேன், இப்ப நான் போடுற பதிவுல நடக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நடக்காம தடுப்பதற்காக வேண்டிய நான் சொல்றேன். இந்த மாதிரி ஒரு கருப்பு புள்ளி இருக்கு சார், பிசினஸ் பண்ணாதீங்க. பிசினஸ் பண்ணீங்கன்னா லாஸ் ஆயிரும். பெரிய கருப்பு புள்ளியா இருக்கு, வண்டி வாகனத்துல போகும்போது எச்சரிக்கையா இருங்க. அப்போ வண்டி வாகனத்துல தப்பி விபத்துல இருந்து நம்ம காப்பாற்றப்படுவீர்கள். அதே மாதிரி நம்ம பெருக்கல் குறி இருக்குது, பெருக்கல் குறி இருக்கு, நம்ம தப்பு செய்யக்கூடாது அப்படின்னு பண்ணோம், தப்பு பண்ணலாம், தப்பு பண்ணாம அது வந்து தப்பிச்சிடலாம். அதே மாதிரி ஸ்டார் குறி இருக்கு, அது கெடுதலான அமைப்பு தானே. அதனால நம்ம அதுல இருந்து அதை வந்து விடுவிச்சுக்கணும். புத்தி ரேகையை நல்லா பலமாக்கணும்னா, நம்ம நல்லது நினைச்சோம்னா நல்ல புத்தி ரேகை ஓடுவதற்கு வாய்ப்புண்டு, நன்மை நடைபெற வாய்ப்புண்டு. ஒரு மனிதனுக்கு மட்டுமே கடவுள் இந்த ஒரு பாக்கியத்தை கொடுத்துருக்காரு. இப்ப ஜாதகத்தை பொறுத்தளவு இது நடக்க போகுதுன்னு சொல்லிடுவாங்க, நடந்துரும். ஆனா நான் என்ன சொல்றேன், நம்ம திருத்த முடியும். ஒரு மனிதன் அதை நன்மை கெட்டதை வந்து மாற்ற முடியும். அந்த சக்தி வந்து கடவுள் வந்து பிரபஞ்ச சக்தி வந்து நமக்கு கொடுத்துருக்கு. அதனால ஏதாவது கெடுதலான குறிகள், நிறைய குறிகள் இந்த புதன் மேட்டில் கண்டா கெடுதல் தான் வரப்போகுதுன்னு அர்த்தம்.
இப்போ ஒரு புள்ளி பெருசா இருக்கு, ஆக்சிடென்ட் ஆகும் பார்த்துக்கலாம். வளைகுறி இருக்கு, நீங்க வந்து இதை மாதிரி ஏதாவது தவறு செஞ்சு மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கையா இருந்தீங்கன்னா அதுல இருந்து தப்பிச்சிடலாம். புதன் வந்து சனி புதன் அந்த ஆதிக்கம் இருப்பவர்கள் சனி மேட்டில் கிராஸ் கண்டாலோ இல்ல புதன் மேட்டில் கிராஸ் கண்டாலோ எச்சரிக்கையா இருக்கணும். வளைகுறி கண்டா சனி மேட்டில் கண்டாலும் புதன் மேட்டில் கண்டாலும் எச்சரிக்கையா இருக்கணும். ஸ்டார் குறி புதன் மேட்டில் கண்டாலும் சனி மேட்டில் கண்டாலும் எச்சரிக்கையா இருக்கணும். இந்த மாதிரி எச்சரிக்கையா இருந்தா நீங்கள் தவறு செய்வதில் இருந்து, அதாவது ஒரு விபத்தில் இருந்து காப்பாற்றப்பட்டு வாழ்வில் சிறப்பீர்கள் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.